ஐயா பேர் சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியம், அழுக்கா எங்க போயிட்டு இருக்கீங்க?
சும்மா அப்படியே போய்கிட்டு இருக்கிறேங்க, நமக்கு தெரிஞ்ச இடத்துக்கு.
பிள்ளைங்களா?
பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் ஆகல.
எங்க தங்கி இருக்கீங்க?
அங்கே உறையூர்.
குறைவு இல்லையா? கை என்னாச்சு ஐயா?
உறையூர் சொந்த ஆக்சிடென்ட்.
எப்ப?
பஸ்ஸு போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
ஐயோ. இப்ப எப்படி சாப்பிடுறீங்க?
கை துண்டா விழுந்துருச்சு. அப்புறம் உங்களை பேர் 4 பேர் வந்து கையை பிளாஸ்டிக் பையில எடுத்து வச்சு ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து சேர்த்தாங்க. 15.
இப்ப யார் வீட்டுல இருக்கீங்க?
நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டில்.
ஒருத்தவங்க வீட்லயா? எப்படி சாப்பிடுறீங்க?
சாப்பிட்ற இந்த கையில்
இல்ல காசெல்லாம்
காசு நமக்கு உங்களை போல ஒரு 10 பேர் ஏதாவது கொடுப்பாங்க.
காசு யாராவது கொடுத்தா உங்களை ரோட்ல பார்த்தேன், உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்.
வாங்கி. ஆ ஆ
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேன். நான் பணம் தரேன். அதெல்லாம் வேற என்ன?
இதுக்கு செலவுக்கு எது காசு கிடைச்சா போதும்.
அவ்வளவுதான்.
ஆமாம்,
போட்டுக்க ட்ரெஸ், இருக்கிற இடம், படுத்துக்க சாப்பாடு.
போட்டிருக்க ட்ரெஸ்ஸு. ஆமாம், அது வேணும்ல போட்டிருக்கிறதுக்கு.
கையை டாக்டர் பாத்தீங்களா அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கவனிக்கல. என்ன வேப்பெண்ணெய் இருக்குல்ல, அது கொடுத்து ஆகத்துக்கு.
நீங்களாவே?
நான் 15 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அப்புறம் மத்தியானம் எதை இறைவன் நம்ம கொடுத்துட்றாரு ஆண்டவன்.
இந்த பெத்த புள்ள மாதிரி நான் உங்களுக்கு தரேன், சரியா?
ஆ சரிங்க, சரிங்க.
இது வந்து உங்களுக்கு என் மகன் மாதிரி தரேன். பணத்தை வச்சு தயவுசெய்து நாளைக்கு ஆஸ்பத்திரியில போய் என்னங்க இந்த வழியா இருக்குன்னீங்கல்ல, என்னங்கிறத முதல்ல ஒரு தடவை பாருங்க.
ஆ ஆ ஆ இப்போ அவரு
உங்களுக்கு வேற ஏதாவது தேவைகள் இருக்கா?
ஆ
வேற ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருக்கா?
வேற என்ன, நம்ம சட்டை வேட்டி தாங்க தேவை. இருக்கிறதுக்கு ஒரு வீடு தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
இருக்கிறீங்களா? ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்?
இல்லை, அவங்க நான் கேட்க மாட்டேன். அவங்க உங்களை போல அவங்களா கொஞ்சம் கூப்பிட்டு கொடுப்பாங்க. 50.
இத்தனை சட்டை போட்டிருக்கீங்க, விஜய் சேதுபதி மாதிரி இத்தனை சட்டை உள்ள இருக்கு.
ஆமாம் ஆமாங்க. இந்த குழுவுக்காக போட்டுக்கிறது. ராத்திரி மழை கிழ வந்துச்சுன்னா ஒரு சட்டை போட்டிருந்தோம்னா கிழிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு தான் 2-3 சட்டை.
நான் உங்களுக்கு ஒரு சட்டையும் இதுவும் தரேன்.
ஆ ஆ
போய் இப்ப என்ன செய்றேன், முதல்ல குளிச்சிருங்க.
ஆ சரி சரி சரி.
ஒரு மகன் மாதிரி தரேன், சரியா? வாங்கிக்குவீங்களா? என்கிட்ட வாங்கிக்குவீங்களா?
இங்கே வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கேன், என்கிட்ட வாங்கிக்குவீங்களா?
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். ஒரு சட்டை.
முதல்ல போய் குளிச்சுட்டு இந்த இதையும் மாத்துங்க.
ஆ
முதல்ல ரொம்ப அழுக்கா இருக்கு, எவ்வளவு அழுக்கா இருக்கு பாருங்க.
ஆ மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன்.
இந்த சட்டை இருக்கு.
ஆ ஆ ஆ
முதல்ல போய் குளிச்சுட்டு, இவ்வளவு அழுக்கா இருக்க கூடாது. இங்க பாருங்க, சுத்தமா இருக்கணும்ல. நம்ம சுத்தமா இருக்கணுமா வேணாமா?
ஆமாம் ஆமாம், ஒரு சட்டை. ஆ ஆ ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
இவ்வளவு அழுக்கா இருக்கீங்க பாருங்க, எவ்வளவு நல்லா பேசுறீங்க, சூப்பரா பேசுறீங்க, நல்லா எல்லாமே.
கண்டிப்பாக. ஆமாம்,
பணம் யாட்டி கேட்கவே எனக்கு கூச்சமா இருக்கு, யாட்டி கேட்க மாட்டேங்குது. அப்ப நம்ம நீட்டா இருக்கணும்ல.
அவங்களா பார்த்து கூப்பிட்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ
உங்களை மாதிரி நிறையா பேர் கிறிஸ்டின்னு ரொம்ப பேர் இருக்கிறாங்க நமக்கு பழக்கப்பட்டவங்க.
ஆ ஆ ஆ இந்த பணம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆமாம், அது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆ
அது இப்படி இப்போ ஒரு 5 வருஷம் ஆச்சுங்க.
ஆ
இன்னும் ஒரு 2-3 வருஷம் ஆகும் கேஸ் முடியறது.
ஆ கேஸுக்கெல்லாம் போறீங்களா?
மாதம் மாதம் போகிறதுங்க.
சரி,
நீங்கள் உதவி பண்ணுறது ரொம்ப இறைவன் கொடுத்தது மாதிரி கொடுக்குறீங்க, ஆண்டவன் கொடுக்கறது மாதிரி.
சந்தோஷம்.
அதே போதுமா.
இந்த சிரிப்பு போல.
ரொம்ப நல்லா இருங்க.
நீங்க நல்லா இருந்தாலே போதும். நீங்க நல்லா இருந்தா போதும். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா, ஏதாவது ஒண்ணு தேவை அப்படின்னா, இதுல என் நம்பர் இருக்கு. எனக்கு யார்ட்டையாவது ரோட்ல போறவங்கள்ட்ட போனை வாங்கியாவது எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ, சரிங்க.
உங்களுக்கு ஏதாவது தேவை, அர்ஜென்ட்டு ஏதாவது வேணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ஆ, சரிங்க.
சரியா?
ரொம்ப நல்லதா போச்சு நீங்க விசிட்டிங் கார்டு கொடுத்தது.
ஆமா. எதுனாலும் நிம்மதியா இருக்கு. நீங்க நிம்மதியா இருக்கணும்.
ஆ, கரெக்ட்.
சந்தோஷமா இருக்கணும். என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன், அவ்வளவுதான்.
ஆ, கரெக்ட்.
சரி, பார்த்து போறீங்களா?
ஆ, வாங்க.
போயிட்டு வரட்டுமா?
ஆ, வாங்க, வாங்க.
சட்டையை போய் இப்ப என்ன செய்யணும்? முதல்ல குளிச்சுட்டு சட்டையை மாத்தணும், சேவிங் பண்ணிருங்க. காசு இருக்குல்ல, சேவிங் பண்ணிருங்க.
பண்ணிடுறேங்க.